நீரேறு திருமேனி உடையான் கண்டாய். நீரேறு திருமேனி உடையான் கண்டாய். நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைந்தான் கண்டாய். நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைந்தான் கண்டாய். கூறாக உமைப்பாகம் கொண்டான் கண்டாய். கொடிய விடம் உண்டிருண்ட கண்டன் கண்டாய். கூறாக உமைப்பாகம் கொண்டான் கண்டாய். கொடிய விடம் உண்டிருண்ட கண்டன் கண்டாய். ஏரேறி எங்கும் திரிவான் கண்டாய். ஏழுலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய். ஏரேறி எங்கும் திரிவான் கண்டாய். ஏழுலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய். மாறானார் தம் அரணம் அட்டான் கண்டாய். மழபாடி மண்ணு மணாளன் தானே. மாறானார் தம் அரணம் அட்டான் கண்டாய். மழபாடி மண்ணு மணாளன் தானே. நீரேறு திருமேனி உடையான் கண்டாய்.
நீரேறு திருமேனி உடையான் கண்டாய்.
நீரேறு திருமேனி உடையான் கண்டாய்.
நீரேறு திருமேனி உடையான் கண்டாய்.
நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைந்தான் கண்டாய்.
நெற்றி மேல் ஒற்றை கண் நிறைந்தான் கண்டாய்.
கூறாக உமை பாகம் கொண்டான் கண்டாய்.
கூறாக உமை பாகம் கொண்டான் கண்டாய்.
கொடிய விடம் உண்டிருண்ட கண்டன் கண்டாய்.
கொடிய விடம் உண்டிருண்ட கண்டன் கண்டாய்.
ஏரேறி எங்கும் திரிவான் கண்டாய்.
ஏரேறி எங்கும் திரிவான் கண்டாய்.
ஏழுலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய்.
ஏழுலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய்.
ஏரேறியெங்கும் திரிவான் கண்டாய்.
ஏரேறியெங்கும் திரிவான் கண்டாய்.
ஏழ் உலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய்.
ஏழுலகம் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய்.
மாறானார் தம் அரணம் அட்டான் கண்டாய்.
மாறானார் மரணம் அட்டான் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மாறானார் தம் அரணம் அட்டான் கண்டாய்.
மாறானார் தம் மரணம் அட்டான் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
கொக்கிரகு சென்னி உடையான் கண்டாய்.
கொக்கிரகு சென்னி உடையான் கண்டாய்.
கொல்லை விட ஏறும் கூத்தன் கண்டாய்.
கொல்லை விடை ஏறும் கூத்தன் கண்டாய்.
அக்கறை மேலாடல் உடையான் கண்டாய்.
அக்கறை மேலாடல் உடையான் கண்டாய்.
அனலங்கை ஏந்திய ஆதி கண்டாய்.
அனலங்கை ஏந்திய ஆதி கண்டாய்.
அக்கோடரவம் அணிந்தான் கண்டாய்.
அக்கோடரவம் அணிந்தான் கண்டாய்.
அடியார்கட்காரமுதம் ஆனான் கண்டாய்.
அடியார்கட்காரமுதம் ஆனான் கண்டாய்.
மற்றிருந்த கங்கைச் சடையான் கண்டாய்.
மற்றிருந்த கங்கை சடையான் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
நெற்றி தனி கண்ணும் உடையான் கண்டாய்.
நெற்றி தனி கண்ணுடையான் கண்டாய்.
நேரிழையோர் பாகமாய் நின்றான் கண்டாய்.
நேரிழையோர் பாகமாய் நின்றான் கண்டாய்.
பற்றி பாம்பாட்டும் படிரன் கண்டாய்.
பற்றி பாம்பாட்டும் படிரன் கண்டாய்.
பல்லூர் பலிதேர் பரமன் கண்டாய்.
பல்லூர் பணிதேர் பரமன் கண்டாய்.
செற்றார் புறமூன்றும் செற்றான் கண்டாய்.
செற்றார் புற மூன்றும் செற்றான் கண்டாய்.
செற்றானா? செற்றானா சேற்றானா?
சிற்றான்.
செற்றான் தானா?
செற்றார் புற மூன்றும் செற்றான் கண்டாய்.
செற்றார் புற மூன்றும் செற்றான் கண்டாய்.
செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய்.
செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய்.
மற்றொரு குற்றம் இலாதான் கண்டாய்.
மற்றொரு குற்றம் இலாதான் கண்டாய்.
மற்றொரு குற்றம். குற்றம் இருக்கோ? குற்றமா குற்றம் இல்லாதவனா? குற்றம் தானே வரும்னே. மற்றொரு குற்றம் இலாதான் கண்டாய்.
மற்றொரு குற்றம் இலாதான் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
அலையார்ந்த புனற்கங்கை சடையான் கண்டாய்.
அலையார்ந்த புனல் கங்கை சடையான் கண்டாய்.
அண்டத்து அப்பாலாய் நின்றான் கண்டாய்.
அண்டத்து அப்பாலாய் நின்றான் கண்டாய்.
கொலையான குற்றம் கூமைத்தான் கண்டாய்.
கொலையான குற்றம் கூமைத்தான் கண்டாய்.
கொல்வேங்கை தோல் ஒன்று உடுத்தான் கண்டாய்.
கொல்வேங்கை தோலொன்று உடுத்தான் கண்டாய்.
சிலையார் திரிபுரங்கள் செற்றான் கண்டாய்.
சிலையார் திரிபுரங்கள் செற்றான் கண்டாய்.
செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய்.
செழுமாமதி சென்னி வைத்தான் கண்டாய்.
மலையார் மடந்தை மணாளன் கண்டாய்.
மலையார் மடந்தை மணாளன் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
உளந்தார்தம் அங்கம் அணிந்தான் கண்டாய்.
உளந்தார் தம் அங்கம் அணிந்தான் கண்டாய்.
உலகையோடின்றிருள் செய் இன்னிருள் உவகைய உவகையோடு இன்னருள்கள் செய்தான் கண்டாய்.
உவகை உவகைதானே? உவகை. உவகையோடு இன்னருள்கள் செய்தான் கண்டாய்.
நலந்திகழும் கொன்றைச் சடையான் கண்டாய்.
நலந்திகழும் கொன்றை சடையான் கண்டாய்.
நால் வேதம் ஆரங்கம் ஆனான் கண்டாய்.
நால் வேதம் ஆரங்கம் ஆனான் கண்டாய்.
உளந்தார் தலை களனா கொண்டான் கண்டாய்.
உளந்தார் தலை களனா கொண்டான் கண்டாய்.
உம்பரார் தங்கள் பெருமான் கண்டாய்.
உம்பரார் தங்கள் பெருமான் கண்டாய்.
மலர்ந்தார் திருவடியன் தலைமேல் வைத்த.
மலர்ந்தார் திருவடியன் தலைமேல் வைத்த.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
தாமரையான் தன் தலையைச் சாய்த்தான் கண்டாய்.
தாமரையான் தன் தலையை சாய்த்தான் கண்டாய்.
தகவுடையார் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய்.
தகவுடையார் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய்.
பூமலரான் ஏத்தும் புனிதன் கண்டாய்.
பூமலரான் ஏத்தும் புனிதன் கண்டாய்.
புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய்.
புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய்.
ஏமருவும் வெஞ்சிலை ஒன்றேந்தி கண்டாய்.
ஏமருவு வெஞ்சிலை ஒன்றேந்தி கண்டாய்.
இருளார்ந்த கண்டத்து இறைவன் கண்டாய்.
இருளார்ந்த கண்டத்து இறைவன் கண்டாய்.
மாமருவும் கலை கையில் ஏந்தி கண்டாய்.
மாமருவும் கலை கையில் ஏந்தி கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
நீராகி நெடுவரைகள் ஆனான் கண்டாய்.
நீராகி நெடுவரைகள் ஆனான் கண்டாய்.
நிழலாகி நீள் விசும்பும் ஆனான் கண்டாய்.
நிழலாகி நீள் விசும்பும் ஆனான் கண்டாய்.
பாராகி பௌவம் ஏழானான் கண்டாய்.
பாராகி பௌவம் ஏழானான் கண்டாய்.
பகலாகி வானாகி நின்றான் கண்டாய்.
பகலாகி வானாகி நின்றான் கண்டாய்.
ஆரேனும் தன்னடியார் கண்பன் கண்டாய்.
ஆரேனும் தன்னடியார் கண்பன் கண்டாய்.
அணுவாகி ஆதியாய் நின்றான் கண்டாய்.
அணுவாகி ஆதியாய் நின்றான் கண்டாய்.
வாரார்ந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய்.
வாரார்ந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
பொன்னியலும் திருமேனி உடையான் கண்டாய்.
பொன்னியலும் திருமேனி உடையான் கண்டாய்.
பூங்கொன்றைத் தார் ஒன்று அணிந்தான் கண்டாய்.
பூங்கொன்றை தார் ஒன்று அணிந்தான் கண்டாய்.
மின்னியலும் வார்சடையம் பெருமான் கண்டாய்.
மின்னியலும் வாசனையம் பெருமான் கண்டாய்.
வேடத்தின் ஒரு விரும்பி போர்த்தான் கண்டாய்.
வேடத்தின் ஒரு விரும்பி போர்த்தான் கண்டாய்.
தன்னியல்வார் மற்றொருவர் இல்லான் கண்டாய்.
தன்னியல்வார் மற்றொருவர் இல்லான் கண்டாய்.
தாங்கரிய சிவந்தானாய் நின்றான் கண்டாய்.
தாங்கரிய சிவந்தானாய் நின்றாய் கண்டாய்.
சிவந்தானாய். சிவந்தானாய்.
தாங்கரிய சிவம்தானாய் நின்றான் கண்டாய்.
தாங்கரிய சிவந்தானாய் நின்றாய் கண்டாய்.
மன்னிய மங்கையோர் கூரன் கண்டாய்.
மன்னிய மங்கையோர் கூரன் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
ஆலாலம் உண்டுகந்த ஆதி கண்டாய்.
ஆலாலம் உண்டுகந்த ஆதி கண்டாய்.
அடையலர்தம் புறமூன்றும் எய்தான் கண்டாய்.
அடையலர்தம் புறமூன்றும் எய்தான் கண்டாய்.
காலால காலனையும் காய்ந்தான் கண்டாய்.
காலால காலனையும் காய்ந்தான் கண்டாய்.
கண்ணப்பர்க்கு அருள் செய்த காளை கண்டாய்.
கண்ணப்பர்க்கு அருள் செய்த காளை கண்டாய்.
பாலாறும் மொழிமடவாள் பாகன் கண்டாய்.
பாலாறும் மொழிமடவாள் பாகன் கண்டாய்.
பசு ஏறி பலிதிரியும் பண்பன் கண்டாய்.
பசு ஏறி பலிதிரியும் பண்பன் கண்டாய்.
மாலாலும் அறிவறிய மைந்தன் கண்டாய்.
மாலாலும் அறிவறிய மைந்தன் கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
ஒரு சுடராய் உலகேலும் ஆனான் கண்டாய்.
ஒரு சுடராய் உலகேலும் ஆனான் கண்டாய்.
ஓங்காரத்துட்பொருளாய் நின்றான் கண்டாய்.
ஓங்காரத்து பொருளாய் நின்றான் கண்டாய்.
விரிசுடராய் விளங்கொளியாய் நின்றான் கண்டாய்.
விரிசுடராய் விளங்கொளியாய் நின்றான் கண்டாய்.
விழவொளியும் வேள்வொளியும் ஆனான் கண்டாய்.
விழவொளியும் வேல் ஒளியும் ஆனான் கண்டாய்.
இரு சுடர் மீதோடா இலங்கை கோனை.
இரு சுடர் மீதோடா இலங்கை கோனை.
ஈடழிய 20 தோள் இருத்தான் கண்டாய்.
ஈடழிய 20 தோள் இருத்தான் கண்டாய்.
மறுசுடரின் மாணிக்க குன்று கண்டாய்.
மறுசுடரின் மாணிக்க குன்று கண்டாய்.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
மழபாடி மன்னும் மணாளன் தானே.
தானே.